எம்எல்ஏக்கள் எல்லாம் நான் வர எல்லாத்துலயும் வந்திருந்தாங்களேப்பா. திராவிட முன்னேற்ற கழகம்
இங்க வரல.
புறக்கணிக்கிறதுன்னு இல்லை. அப்படி பார்த்தா நான் நேத்து கலந்துக்கும் போது எம்எல்ஏ கலந்துக்கிட்டாங்க, அதுக்கு முந்தின நாள் பிரகாஷ் கலந்துக்கிட்டாங்க. அதனால இது அப்படி ஒருவேளை புறக்கணிக்கிற மைண்ட் இருந்தா அதை அவங்க நீக்கணும் அப்படின்றது எனது கருத்து. ஏன்னா இது மக்களுக்கான திட்டங்கள், பிரதமர் மக்களுக்காக மத்திய அரசு கொடுக்கிற திட்டங்கள். ஆக நீங்க மாநில அரசு கொடுத்தா அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நாங்க வருவோம், மத்திய அரசு கொடுத்தா அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நாங்க வரமாட்டோம்னு சொல்றது நியாயம் இல்லை. ஏன்னா மக்களுக்கானது. மத்திய அரசு திட்டமா இருந்தாலும் சரி, மாநில அரசு திட்டமா இருந்தாலும் மக்கள். இன்னைக்கு நான் சொல்ல வேண்டாங்க, இங்க ஒருத்தங்க ஆயுஷ்மான் பாரத் என்ற மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலமாக எவ்வளவு பலன் அடைஞ்சாங்க உங்க முன்னாலதான் பேசினாங்க. 1000 ரூபாய் கூட இல்லாத எங்க குடும்பத்துல எங்க வீட்டுக்காரருக்கு ஆக்சிடென்ட் ஆகி இந்த 5 லட்சம் ரூபாய் உதவி தொகையினால அவங்க இன்னைக்கு காப்பாற்றப்பட்டாங்க. இது பல லட்சம் மக்களோட ஒரு உணர்வு. அதனால ஒருவேளை சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளுகின்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எனது பாராட்டுகள். கலந்து கொள்ளாத சட்டமன்ற உறுப்பினர்கள் மத்திய அரசிற்கு எதிரான கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து கலந்து கொள்ள வேண்டும். இது மக்களுக்கான நிகழ்ச்சி. மக்கள் எந்த அளவுக்கு, ஏன்னா கேஸ் கொடுக்கிறது அது மட்டும் இல்ல, ஏற்கனவே பலன் அடைந்தவர்கள் மட்டும் இல்ல, யாருக்கெல்லாம் பலன் அடைய முடியுமோ அதுக்கு ஸ்டால் போட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எம்எல்ஏக்கள் அவங்க தொகுதி மக்களை கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுல கேஸ் இல்லையா, இங்க பாருங்க, இங்க நேரடியாக பதிவு செய்யறாங்க. நீங்க விவசாயியா, உங்க நேரடியா பதிவு செய்யறாங்க. ஆயுஷ்மான் பாரத் உங்க கார்டு இல்லையா, இங்க நேரடியா பதிவு செய்யறாங்க அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டு வந்து உதவி செய்ய வேண்டும்ன்றது எனது கோரிக்கையாக இருக்கிறது. இதை அரசியலாக பார்க்காமல் அவசியமாக பார்க்க வேண்டும் என்பது எனது கருத்து.
தமிழகத்தில் 6.25 லட்சம் கோடி வருவாய் மத்திய அரசு 4.75 லட்சம் கோடி தான் வந்து வருவாய் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக தங்கம் தென்னரசு.
இல்ல, தங்கம் தென்னரசு ஒரு கணக்கு சொல்றாரு. மரியாதைக்குரிய மேடம் நிர்மலா சீதாராமன் மிக தெளிவாக நேற்று ஒரு கணக்கை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ஒரு அரசாங்கம் இன்னொரு அரசாங்கத்துக்கு கொடுக்கிற பணத்தை தடுப்பதற்கான எந்த வாய்ப்பும் இல்லை. அவங்க நேரடியா கணக்கு வைத்து அதுலனா ஒரு நிதி அமைச்சரை வந்து நம்மகிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா நேற்று வந்து தம்பி உதயநிதி வந்து பிரதம அமைச்சரை போய் பாக்குறாரு. காலையில முரசொலியில கடுமையா ஒரு கட்டுரை எழுதுறாங்க. இன்னும் சொல்ல போனா குஜராத்துக்கு பிரதம மந்திரி உடனே போனாரு. குஜராத் முதலமைச்சர் அங்கே இருந்தாருங்க. குஜராத் முதலமைச்சர் எந்த இடத்துல வெள்ளம் பாதிக்கப்பட்டதோ அந்த இடத்துல பல நாட்கள் இருந்தார். நம்ம முதலமைச்சரே அங்க போகல, அப்புறமா பிரதம அமைச்சர் வரலன்னு நம்ம இன்னைக்கு குறை சொல்லி கொண்டிருக்கிறோம். பிரதம அமைச்சர் முந்தா நேத்து பேசும் பொழுது முதல்ல வார்த்தையே நான் வந்து வெள்ளத்தோடு பாதித்த மக்களோடு இருக்கிறேன் என்பதுதான். எல்லாத்தையும் விட்டுருங்க, கரோனா நேரத்துல இப்ப எனக்கு இவ்வளவு மக்கள் வந்து பேசினாங்க. ஆமா, ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்கங்க, அதை கூட முழுவதுமாக இன்னைக்கு அவ்வளவு வசதியோட கட்ட முடியல. இன்னைக்கு மக்கள் எல்லாரும் ஏண்டி வந்து சொல்றாங்க அங்க வந்து எந்த வசதியும் இல்லை. ஆனா ஒரு விமான நிலையத்தை முழு வசதியோட கட்டி மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திறக்கிறார். உடனே விமான நிலையத்தினால என்ன பிரயோஜனம்னா, தென்பகுதியில உள்ள பல பேர் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு போகும் பொழுது திருச்சி விமான நிலையம் அவர்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறது. அதனால குறை சொல்லிக்கொண்டே இல்லாமல் நிச்சயமாக மத்திய அரசு பல நல்ல திட்டங்களை கொடுக்கிறது என்பதற்காகத்தான் இந்த வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற திட்டமே இங்க நடந்து கொண்டிருக்கிறது. மக்கள் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இங்க நாம பேசல, பலன் பெற்ற மக்கள் பேசுகிறார்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
மேடம், அதே மாதிரி இன்னைக்கு தொழிலதிபரை மிரட்டுறதுக்காக வெடிகுண்டு வீசிருக்காங்க.
புதுச்சேரியில் கலாச்சாரம்
புதுச்சேரியில் வெடிகுண்டு கலாச்சாரம் எப்போதான் கட்டு?
அது நடவடிக்கை எடுக்கணும்.
புதுச்சேரி நல்ல கலாச்சாரம் தான் இருக்கணும், வெடிகுண்டு கலாச்சாரம் இருக்கக்கூடாது. அது நான் என்னன்னு காவல்துறை அதிகாரிகளுக்கு நான் சொல்றேன். ஏற்கனவே எல்லா பல திட்டங்களையும் பல கட்டுப்பாடுகளையும் விதிக்க வேண்டும் என்று நாம ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். அதுல ஏதாவது குறைபாடு இருந்தால் உடனே அது நிவர்த்தி செய்யப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.